வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, லஞ்சுக்கு ரசம், நண்டு ரசம் வைக்க போகிறேன். எல்லாருக்கும் சளி, என் பேரனுக்கு, என் மகளுக்கு, எனக்கு எல்லாத்துக்குமே இருமல். இருமல் வந்துட்டு சும்மா சும்மா தும்மலும் இருமலும் வருது. அதுக்கு வந்து நண்டு வாங்கி வச்சுருக்கேன் பாட்டி. அதில் கொஞ்சம் நண்டு தான் எடுத்து ரசம் வைக்க போகிறேன். அந்த ரசம் எப்படி வைக்கிறேன்னு பாருங்கள். தக்காளி பழம் ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் வச்சுருக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு சின்ன வெங்காயம் கூட போடுறதுக்கு பாட்டி சொல்லலை. சின்ன வெங்காயம் இருந்தால் எடுத்து எடுத்து இடித்து போடுங்க, இன்னும் ரொம்ப மருத்துவமாக இருக்கும் சின்ன வெங்காயம் இருந்தால். இது வந்து நண்டு கொஞ்சம் எடுத்தது காலெல்லாம் எடுத்துகிட்டு பாருங்கள். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்கேன். வெறும் காலுங்களை மட்டும் எடுத்து வச்சுட்டு ஒரு நண்டு இதில் எடுத்து வச்சுருக்கிறேன். போதும் ரசம் வைக்கிறதுக்கு. நிறையா நண்டு போடக்கூடாது, கொஞ்சமாக தான் போட்டு ரசம் வைக்கணும். நிறைய போட்டு ரசம் வைக்கக்கூடாது. அந்த அந்த ரசத்தோட தன்மையே வேறு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் போட்டாவே போதும் ரசத்துக்கு, ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு நண்டும் ஒரு மூணு நண்டுடைய கால் எடுத்து வச்சுருக்கிறேன். ஓகேவா? இது இப்போ வந்து நான் பாட்டி என்ன பண்ணுறேன்னா, நண்டு எப்படி வைக்கிறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இதில் கொத்தமல்லி இலையோட தண்டுங்க இடித்து வச்சுருக்கிறேன் பாருங்கள். பூண்டு ஒரு கட்டி இடித்து வச்சுருக்கிறேன். ஒரு சின்ன ஒரு கட்டி இஞ்சி வந்து அதையும் இடித்து வச்சுருக்கிறேன். இதெல்லாம் போடணும் நண்டு ரசத்துக்கு. அப்போ தான் நம்ம சளிக்கு ரொம்ப நல்லது. பாருங்கள், ஒரு அஞ்சாறு சின்ன சின்னதாக இருக்குது பட்டை மிளகா போட்டுக்கிறேன். இதில் பாருங்கள், அரை ஸ்பூன் கடுகும் ஒரு கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக கொஞ்சம் வெந்தயம் வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறோம். கொஞ்சம் கருவேப்பிலை வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். வெந்தயம் சிவந்து வரட்டும், கடுகு பொரிஞ்சு வரட்டும். ரெண்டு பச்சை மிளகா வச்சுருக்கேன் பாருங்கள், அதையும் போட்டுக்கலாம். ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். வெங்காயத்து கூடயே இந்த இஞ்சி பூண்டு கொத்தமல்லியோடைய காம்பு எல்லாம் வச்சுருக்குறோம் இல்லையா, அதெல்லாம் போட்டுக்கிறேன். எல்லாம் இடித்து போடுங்க, அரைச்சி போடக்கூடாது, இடித்து போடுங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டுலாம் இடிப்போம் இல்லையா, அதில் போட இடி வச்சு இடிக்காதீங்க. இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் வச்சு இடிங்க. ஏன்னா அதில் நம்ம எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுறோம், அதில் வச்சு இடிக்காதீங்க. அம்மிலையும் வச்சு இடிக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு சில்வர் பாத்திரம் எடுத்து வச்சுக்கிட்டு அது உள்ளே வச்சு இடிங்க. ஓகேவா?
இந்த மாதிரி இடித்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இடிச்சுக்கலாம். இந்த மாதிரி பாத்திரத்தில் வச்சு இடிச்சிங்கனாலே நல்லா இடிஞ்சிரும். இப்போ பாருங்கள், வெங்காயம், வெள்ளைப்பூண்டு, இஞ்சி எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த வதங்கின டைமில் ரெண்டு கப் தக்காளி பழம் கட் பண்ணி வைக்கிறேன். இந்த தக்காளி பழம் நல்லா வதங்குறதுக்கு உப்பு போட்டுருங்க. ரசத்துக்கும் தேவையான உப்பு போட்டுருங்க. தக்காளி பழம் நல்லா கசஞ்சு வரணும். புளி ஊற்றாதீங்க, நண்டு ரசத்துக்கு புளி ஊற்றக்கூடாது. பார்த்திங்கன்னா நான் ரசத்துக்கு தேவையான பொருள் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் நிறைய ஒரு டீஸ்பூன் நிறைய மல்லி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இது நுணுக்கிட்டு வந்துடுறேன். நண்டு பாருங்கள், மஞ்சத்தூள் போட்டு கலக்கி வச்சுருக்கிறேன். நண்டை இடிச்சிட்டு இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நல்லா வெந்து வரணும். ஸ்டவ்வை ஸ்லோவாக வச்சுருங்க, அப்போ தான் தக்காளி பழம் நல்லா கசஞ்சு வரும். தீயை மலை மலை மலைன்னு எரிக்கக்கூடாது. இந்த அளவுக்கு நல்லா தக்காளி கசஞ்ச அப்புறம் இந்த நண்டு எடுத்து அதில் ஊற்றிடலாம். நம்மளுக்கு தண்ணி எவ்வளோ தேவையோ, சூப்புக்கு நண்டு சூப்பு, நண்டு ரசம்னு சொல்லலாம், நண்டு சூப்புன்னு சொல்லலாம். அதுக்கு எவ்வளோ தேவையோ நான் அந்த செம்பில் இப்போ வந்து ரெண்டு செம்பு ஊற்றிருக்கேன். அரை லிட்ரு செம்பு இது. இப்போ ஒரு ரெண்டு செம்பு ஊற்றிருக்கிறேன். தண்ணி தேவைன்னா மறுபடியும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நல்லா கொதித்து வரட்டும். நண்டு நல்லா வேகணும். நண்டுடைய சாறு வந்து அதில் நல்லா இந்த தண்ணியில் இறங்கி வரணும். அதனால் நல்லா வேகட்டும். திறந்து பார்ப்போம். நல்லா கொதிக்குது பாருங்கள். இந்த மாதிரி கொதித்து நண்டெல்லாம் நல்லா சாரெலாம் ஒரு பத்து நிமிஷம் நல்லா பாட்டி கொதிக்க விட்டேன் பாருங்கள். நண்டு சாறு அப்போ தான் அதில் இறங்கும். இந்த மாதிரி கொதித்து வரணும் பாருங்கள். தண்ணியும் ஒரு டம்ளர் தண்ணி பக்கம் குறைஞ்சிருச்சு. இந்த மாதிரி கொதித்து வரும்போது ஸ்டவ்வை ஸ்லோ பண்ணிடுங்க. ஸ்டவ் ஸ்லோ பண்ணிடணும், ஃபாஸ்ட்டாக வைக்கக்கூடாது. சமயம் கொஞ்சம் கொத்தமல்லி தலையை போட்டுக்கலாம் கொஞ்சமாக. முதல்ல நான் தண்டும் போட்டிருக்கேன். இப்போ அரைச்சி வச்சுருக்குறோம் பார்த்திங்களா, சீரகம், மிளகு, வரமல்லி, அதை இதுக்குள்ளே போட்டுக்கலாம்.
அது போட்டு ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. கொதிச்சுச்சுன்னா கசந்துரும், கொதிக்கக்கூடாது. இப்போ போட்டேன்னா ஸ்டவ்வை ஸ்லோவாக ஸ்லோவாகவும் வைக்கக்கூடாது, அதிகமாகவும் வைக்கக்கூடாது. இப்போ பாட்டி சுத்தமாக ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிட்டேன்னா இப்போ என்ன பண்ணுறேன், அந்த கொதிக்கிறது எல்லாம் அடங்கிருச்சு பாருங்கள். இது வந்து நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். நம்ம ஒரு பொருள் சமைச்சு சாப்பிட்றோன்னா அது நல்லா ஒரு கரெக்டாக எப்படி செய்கிறோன்றது தான் இருக்குது. பாட்டி இப்படி தான் ரசம் வைப்பேன். நம்ம நண்டு ரசம் வைக்கணும்னா இந்த மாதிரி தான் செய்வேன் பாட்டி. பாருங்கள், அதோடைய கொதிக்கிற தன்மை எல்லாமே அடங்கிருச்சு. அந்த அடங்கியிருக்கும்போது என்ன பண்ணுங்கள், எலுமிச்சம்பழம் ஒரு எலுமிச்சம்பழம் புளிஞ்சு வச்சுருக்கிறேன், அதை ஊற்றிடுங்க. கொதிக்கும் போதே ஊற்றுனீங்கன்னா இதுவும் கசப்பு தன்மை கொடுக்கும். புளி மட்டும் ஊற்றாதீங்க. எலுமிச்சம்பழமும் நம்ம சளியை கரைக்கக்கூடிய தன்மை எலுமிச்சம்பழத்துக்கும் இருக்குது. இப்போ அப்படியே மூடி வச்சுருவோம். பார்த்திங்கன்னா தாளிப்பு கரண்டி அடுப்பில் வச்சு ஒரு அரை ஸ்பூன் வெண்ணெய் போட்டிருக்கிறேன். வெண்ணெய் இல்லாட்டி நெய் இருந்தால் நெய் ஊற்றுங்க, நெய்யும் இல்லாட்டி எண்ணெயே ஊற்றிக்கோங்க. நான் அரை ஸ்பூன் வெண்ணெய் போட்டு வச்சுருக்கேன். வெண்ணெய் போட்டிருக்கேன். வெண்ணெய் வீட்டில் இருந்தது, அதனால் வெண்ணெயை போட்டிருக்கேன். வெண்ணெய் இல்லாட்டி நெய் ஊற்றுக்குங்க. நெய்யும் இல்லாட்டி நல்லெண்ணெயில் தாளிங்க, ரொம்பவே பிரமாதமாக இருக்கும். இன்னும் மருத்துவ குணம் கூடும். இது கூட என்ன பண்ணுங்கள், பெருங்காயம் ஒரு கால் ஸ்பூன் பெருங்காயத்தை இப்படியே வெண்ணெயில் நனைச்சி நல்லா பொரியட்டும். ஒன்றும் அவசரம் இல்லை, நல்லா பொரிய விடுங்க. கருக விட்டுறக்கூடாது. பெருங்காயம் வந்து நல்லா பொரியணும். இப்படி வச்சு கொஞ்ச நேரம் இப்படியே திருப்பிக்கிட்டு இருந்தீங்கன்னா அது கரெக்டாக வந்துடும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து இந்த பெருங்காயத்தை ஊற்றிக்கிடுவோம். உங்களுக்கு கெட்டி பெருங்காயம் இருந்து ஊற வச்சிங்கன்னா அதை போட்டுக்கோங்க. இந்த மாதிரி வச்சு அப்படியே அருமையாக இருக்கும் அந்த நண்டு ரசம். உங்களுக்கு பிடிச்சதுன்னா இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். எல்லோரும் ஒரு மாதிரியே வைப்பாங்க. பாட்டியும் இந்த மாதிரி தான், பாட்டியோடைய நண்டு ரசம் இந்த பாட்டி இந்த மாதிரி தான் செய்வேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டே இருக்கும்போது பாட்டிக்கு ஒரு லைக் தட்டி விட்ருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். பாட்டியோட வீடியோவை எல்லாேருக்கும் ரீச் பண்ணுங்கள். பாட்டிக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேவா? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.